கும்பகோணம் அருகே திருபுவனத்தில் மக்கள் நீதி மையம் சார்பில் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருபுவனத்தில் மக்கள் நீதி மையம் சார்பில் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் அசோகன் தலைமையில் ராணி மஹாலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நற்பணி அணி மாவட்ட அமைப்பாளர் தரும சரவணன் கலந்து கொண்டு பேசுகையில், மக்கள் நீதி மையம் கட்சி வளர்ச்சி பணிகள் முன்னெடுத்து புதிய உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும், வாக்குச்சாவடி முகவர்கள் நியமனம் செய்ய வேண்டும், செயல்பாடுகளை விரிவுபடுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். இதில் மண்டல செயலாளராக ரவிச்சந்திரன், நகர நிர்வாகிகள் ஸ்ரீதர், மோகன், ராஜமாணிக்கம், நந்தகுமார், மாநகர செயலாளர் சரவணன், தகவல் தொழில்நுட்ப பொறுப்பாளர்கள் செந்தில்குமார், சசி, கமல் முருகேசன், ராஜா, மனோகரன், முரளி, நிர்வாகிகள் பரசுராமன், மணிகண்டன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சாகுபடி செய்த செங்கரும்பு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு செங்கரும்பு உற்பத்தி செலவு அதிகரிப்பால் இடைத்தரகர் இன்றி கூட்டுறவு மூலம் அரசே நேரடியாக செங்கரும்பு கொள்முதல் செய்து கரும்பு ஒன்றுக்கு ரூபாய் 35 வீதம் அரசு நேரடியாக கொள்முதல் செய்தால்தான் வருங்காலங்களில் கரும்பு விவசாயத்தை தொடர முடியும். தஞ்சை மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு விரைவில் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருச்சியில் இருந்து தாம்பரம் வரை செல்லும் இன்டர்சிட்டி ரயிலை தினசரி இயக்க வேண்டும். திருபுவனம் பட்டு கூட்டுறவு சங்கத்தில் உள்ள தேங்கியுள்ள பட்டு சேலைகளுக்கு 25% நிபந்தனையற்ற தள்ளுபடி செய்ய வேண்டும். தனி பொறுப்புடன் கூடிய மேலாண்மை இயக்குநர் நியமிக்க வேண்டும். நெசவாளருக்கு தட்டுப்பாடு இல்லாத வேலை வழங்க வேண்டும். திருபுவனம் பேரூராட்சி பகுதியில் உள்ள அனைத்து நகரிலும் புதிய தார் சாலை அமைத்து தர வேண்டும். நெசவாளர்களுக்கு உள்ள சமுதாய கூடத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். 2028ஆம் ஆண்டு நடைபெறும் மகாமக திருவிழாவினை தேசிய திருவிழாவாக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.